கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மார்க்கு மூன்று இருபத்தி ஐந்திலே வாசிக்கிறோம். ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலைநிற்க மாட்டாதே. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஒற்றுமையின் வலிமை. ஒரு தகப்பனுக்கு ஐந்து குமாரர்கள் இருந்தனர். அவர்கள் ஐவரும் எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். இதை பார்த்த தந்தை மிகவும் சோர்ந்து போனார். அவருக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று இறுதியில் முடிவு செய்தார். அநேக மரக்குச்சிகளை ஒன்று போல் வெட்டி செதுக்கினார். பின் அனைத்து குச்சிகளையும் ஒரே கட்டாக கட்டினார். அந்த கட்டை தன் குமார்கள் முன்பு வைத்தனர். மூத்தவனிடம் இக்குச்சிக்கட்டை எடுத்து உடை என்றார். அவனால் முடியவில்லை. அடுத்தவனிடம் இக்குச்சிக்கட்டைகளை எடுத்து உடை என்றார். அவனும் முடியவில்லை. சகோதரர் ஒவ்வொருவரும் அந்த கட்டையை உடைக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒருவராலும் அதை முடிக்கவில்லை. இப்பொழுது தகப்பன் அந்த கட்டை எடுத்து அதை அவிழ்த்தான். ஒரு குச்சியை மூத்தவன் கையில் கொடுத்தார். இதை உடை என்றார். அவன் அதை எளிதில் உடைத்து போட்டான். தனித்தனி குச்சிகளை எல்லோரும் எல்லோருமாக எளிதாக உடைத்து போட்டார்கள். பார்த்தீர்களா? நீங்கள் தனியாக நின்றால் உங்களை எளிதில் உடைத்து போடுவார்கள். ஒற்றுமையுடன் வாழும்போது யாவரும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்றார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்றும் பொன்மொழிகளை அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு மனதோடு தேவனுக்காக சீஷர்கள் ஊழியம் செய்த போது மூவாயிரம் ஐந்தாயிரம் என்று சபையிலே மக்களின் எண்ணிக்கை பெரியதல்லவா? ஆகிலும் சகோதர சகோதரிகளாக நாம் ஒன்றுபட்டு அமன்றி நீட்டிய கரங்களுடன் காத்திருக்கும் நம் தேவனின் கரங்களுடன் இணைந்து ஒன்றாக செயல்படும் போது மகத்தான வெற்றியை நாம் பெறுவோம். உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயே வந்துவிட்டார்கள் என்று தேவனுடைய பிள்ளைகளை குறித்து உலக மக்கள் கலங்கினார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நாம் என்ப நாம் யார் என்பதை மறந்து நாம் சொல்ல வேண்டிய சொல்லத்தை நினைவில் கொண்டு சாதிப்போம். தேவனுக்கென்றே வாழ்வோம். ஆமேன்.